மார்கழி மாத பிறப்பை முன்னிட்டு பரதநாட்டிய உற்சவ நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை பெரம்பூரில் 50 வருடத்திற்கும் மேலாக இயங்கி வரும் சரஸ்வதி கலா கேந்திரா நாட்டியப்பள்ளி சார்பாக மார்கழி மாத பிறப்பை முன்னிட்டு பரதநாட்டிய நிகழ்ச்சி சென்னை அண்ணா சாலையில் உள்ள ராணி சீதை அரங்கத்தில் கலா கேந்திரா நாட்டிய பள்ளியின் தாளாளர் கிரண்மை, செயலாளர் வேல்முருகன் இவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நடன நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக பின்னணி பாடகர் சாய் விக்னேஷ், பரதநாட்டிய கலைஞர் காவ்யா முரளிதரன், யாத்திசை திரைப்பட இயக்குனர் தரணி ராஜேந்திரன் மற்றும் திரைப்பட இசையமைப்பாளர் சி சத்யா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர். பின்பு பேசிய நடன கலைஞர்கள், இங்கு ஒவ்வொரு ஆண்டும் இந்த மார்கழி முதல் நாளில் எங்கள் நாட்டிய பள்ளியின் அரங்கேற்றம் நடைபெறுவது வழக்கம். அதுபோல் இந்த மார்கழி முதல் நாளிலும் எங்கள் பள்ளியின் மாணவர்கள் நாங்கள் கலந்து கொள்ளும் அரங்கேற்றமும் நடைபெற்றது மகிழ்ச்சி அளிக்கிறது. நாங்கள் எங்கள் நாட்டியத்தை அரங்கேற்றுவதற்கு பள்ளியின் தாளாளர் மற்றும் செயலாளர் இவர்களின் ஊக்குவிப்பே முழு காரணம். இவர்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். எங்கள் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் இந்த தருணத்தில் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்றனர்.
நமஸ்காரம், என் பேர் ஹிருத்திகா திக்லாசியா, daughter and student of Guru Srimathi Kiranmayi. ரொம்ப நாளா ஒரு டான்ஸ் ஷோ இந்த மாதிரி ஸ்டேஜ்ல எடுத்து பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். லக்கிலி எங்களுக்கு மார்கழி ஃபர்ஸ்ட் டேலயே கிடைச்சது இந்த டேட்ஸை. ஸோ மூணு பேருமே ரொம்ப நாளா ப்ராக்டிஸ் பண்ணி இந்த ஷோ பண்ணியிருக்கோம் under the guidance of Guru Srimathi Kiranmayi and Yagna Prabha. So ரொம்ப ஹாப்பியா இருக்கு பண்ணது. Thank you, எல்லாருமே வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நமஸ்காரம். இது சரஸ்வதி கலா கேந்திரா திரியங்கம் அப்படின்னு மார்கழியோட முதல் நாள் இன்னைக்கு மார்கழி உற்சவம் ஒட்டி இன்னைக்கு ஒரு கலை நிகழ்ச்சி இவங்க மூணு பேரும் பண்ணியிருக்காங்க, என்னோட மாணவர்கள். அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.